ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் இந்த ஒரு தானத்தை மட்டும் செய்யுங்கள். நீங்கள் ஒரு மடங்கு செஞ்சீங்க அப்படின்னா அது 1000 மடங்காக திருப்பி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தானம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தெய்வீக மாதம், தெய்வங்களுக்கு உகந்த மாதம். அதனால தான் இதில் வந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் திருமணங்கள்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன் திருமணம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஏன் வைக்க மாட்டாங்க அப்படின்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் 15 நாட்கள், முதல் 15 நாட்கள் மகாலயபட்சமாக நம்மளுக்கு முன்னோர்கள் வழிபாட்டுக்காக கொடுக்கப்பட்டவை. மீதி நாட்கள் நம்மளுக்கு நவராத்திரி வந்துடும். அதனால முழுக்க முழுக்க பூஜைகளும் தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதத்தை நம்முடைய முன்னோர்கள் ஒதுக்கி வச்சாங்க. இப்படி முன்னோர்களை வழிபாடு செய்ய உகந்த மாதமாகவும் தெய்வங்களை வழிபாடு செய்ய உகந்த மாதமாகவும் ஒரே மாதத்தில் 2 விசேஷங்கள் கொண்ட இந்த புரட்டாசி மாதத்துல நாம செய்யக்கூடிய தான தர்மங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு பல மடங்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே நம்ம தான தர்மம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வம்சமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம தான தர்மங்கள் செய்யும் போது நாம என்ன செய்யறோமோ அதை விட 1000 மடங்கு, ஒரு மடங்கு 2 மடங்கு இல்லைங்க, 1000 மடங்கு நம்மளுக்கு கடவுள் திருப்பி கொடுப்பாராம். அப்ப பார்த்துக்கோங்க, இந்த புரட்டாசி மாதம் எவ்வளவு உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு. நம்மளுக்கு மொத்தம் 3 கடன் இருக்கும். ஒன்று பித்ருக்கடன், இன்னொன்று தெய்வ கடன், இன்னொன்று தேவ கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதம் தேவர்களுக்கும் பித்ருகளுக்கும் தெய்வங்களுக்கும் உகந்த மாதமாக இருப்பதினால் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய இந்த தான தர்மங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்துல நம்ம என்ன தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் செய்வது. இந்த அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பான ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். நான் ரொம்ப ஏழைங்க, எனக்கு வசதியே இல்லை அப்படிங்கிறவங்க கூட ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவாவது ஒருவருக்கு நீங்க வாங்கி கொடுங்க. அது உங்களை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சந்ததிகள் அனைவருக்கும் இந்த புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே யாராவது ஒருவருக்கு வாங்கி கொடுங்க. இன்னைக்கு நீங்க ஒருவருக்கு வாங்கி கொடுக்கக்கூடியவங்க, இன்னைக்கு நீங்க ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாளே 2 பேருக்கு வாங்கி கொடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும்.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மடங்கு செஞ்சீங்க அப்படின்னா 1000 மடங்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்னு. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு உங்கள் கையில் எப்பெல்லாம் இருக்குதோ காசு இருக்கிறப்பெல்லாம் யாராவது ஒருத்தருக்கு ஒரு காலையில் 4 இட்லி வாங்கி கொடுங்க, இல்லை நைட்டில் ஒரு 2 சப்பாத்தி வாங்கி கொடுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு ரோட்டில் யாருமே ஒரு ஆதரவற்று இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாங்கி கொடுப்பது பெரும் பெரும் புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். எதுவுமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு புளி சாதமோ இல்லை ஒரு லெமன் ரைஸோ செஞ்சு உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்கள். இதுவும் அன்னதானத்தில் தான் சேரும். இப்படி உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் அன்னதானம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் செய்யுங்க. மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஏன் இந்த அன்னதானம் வந்து அவ்வளவு சிறப்பாக நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பித்ருக்களின் காலம் மகாலய பட்சம் வந்து நம்மளுக்கு இன்னையிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த மகாலய பட்சத்தில் வீட்டில் நம்ம முன்னோர்களுக்காக என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை போய் பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த மகாலய பட்சத்தில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எல்லாம் அவங்க யாரோ ஒருவர் ரூபத்தில் கூட நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம கிட்ட வாங்கி அவங்க பசியாற்றுவாங்களாமா. அதனாலதான் இந்த புரட்டாசி மாதத்தில் அன்னதானத்திற்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப வயதானவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா செருப்பு வாங்கி கொடுங்க, பெட்ஷீட் வாங்கி கொடுங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலம் வந்து குளிர்காலமாக இருக்கிற காரணத்தினால பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, குடை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு அதை அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு பலனை வந்து உங்களுக்கு தரும். இந்த புரட்டாசி மாதத்துல செய்வது மிக மிக சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு தருங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் சந்ததிகளே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த தானமாக இது இருக்கும் சொல்லுங்க. இந்த புரட்டாசி மாதம் பொதுவாக பூஜைகளும் வழிபாடுகளும் பெருமாளை வழிபாடு செய்யவும் உகந்த ஒரு மாதமாக இருக்கும். அதனால இந்த மாதத்துல எல்லாருமே வந்து 365 நாளும் அசைவம் சாப்பிடுபவர்கள் கூட இந்த புரட்டாசி மாதம் 30 நாளும் சைவ உணவை சாப்பிட்டு பெருமாளை வழிபாடு செய்வாங்க. அப்படி அப்படி அற்புதமான ஒரு மாதத்துல இந்த மகாலயபட்சம் இன்னையிலிருந்தே நம்மளுக்கு ஆரம்பிக்கிறது. 15 நாட்கள் நிறைவடையும். அதாவது 2ஆம் தேதி புதன்கிழமையோடு அமாவாசையோடு நம்மளுக்கு மகாலயபட்சம் வந்து முடியும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடும். ஆக இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைகள் வழிபாடு செய்யவே நம்மளுக்கு நாட்கள் சரியாக இருக்கும். இதனால தான் திருமணங்கள்லாம் அவங்க அந்த மாதத்துல வைக்காம அதை தள்ளி வச்சாங்க.
எந்த ஒரு காரியம் நீ உனக்கு திதி கொடுக்குற அந்த நாள் வந்துருச்சு, உன்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாட்கள் இருக்குது அப்படின்னா அந்த நாட்கள்ல அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீ செய்து விட்டுத்தான் நீ கன்னியாதானமே செஞ்சு கொடுக்கணும். அதனாலதான் அவங்க வந்து திருமணம் வேணாம் இந்த மாசத்துல அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் அதை ஒதுக்கி வச்சாங்க. இதை ஒரு கெட்ட மாதமாகவோ எந்த ஒரு சுபகாரியமும் நடக்கக்கூடாத ஒரு மாதமாகவோ நீங்க கவலைப்பட தேவையே கிடையாது. இந்த புரட்டாசி மாதத்துல காது குத்தலாம், வளகாப்பு பண்ணலாம், தொழில் துவங்கலாம். நம்முடைய குழந்தைகள் வந்து ஏதாவது கலை நிகழ்ச்சிகள்ல ஒரு கலையை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா தாராளமா சேர்த்தி விடலாம். ஒரு நடனமா இருக்கலாம், பாட்டா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். ஒரு கலையை கத்துக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்கிறாங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல போய் சேர்த்தி விடுங்க. அவங்க அந்த கலையில சிறந்து விளங்குவாங்க. ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்துல புதன் பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த புதன் பகவான் எதற்குரியவர்? நடனம் கலைகளுக்கு உரியவர். அதனால அந்த புரட்டாசி மாதத்துல நீங்க இதெல்லாம் செய்வது வந்து உங்க குழந்தைகளுக்கு அந்த எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல இந்த தானத்தை கண்டிப்பா செய்யுங்க. என்னால ரெகுலரா செய்ய முடியாதுமா, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு வசதி கிடையாது அப்படிங்கிறவங்க எப்பெல்லாம் உங்க கையில காசு இருக்கோ அப்பெல்லாம் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுங்கள். நிச்சயம் உங்கள் பரம்பரையே நன்றாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.